சாலையில் மீண்டும் திடீர் பள்ளம். திருச்சி திருவானைக்காவல் வழியாக ஸ்ரீரங்கம் செல்லும் காந்தி சாலையில் இன்று காலை 10 மணிக்கு சாலையின் நடுவே திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. சாலையின் அடியே செல்லும் கழிவுநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக பள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதையடுத்து அப்பகுதியில் போக்குவரத்தை நிறுத்திய மாநகராட்சி ஊழியர்கள் கழிவுநீர் குழாயை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அவ்வழியாக வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது உடைப்பு ஏற்பட்டுள்ள இடத்திற்கு அருகிலேயே கடந்த வாரம் மெகா பள்ளம் ஒன்று சாலையில் நடுவில் விழுந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.